வணக்கம். kaatuyaanam அரிசி. இந்த அரிசியை பற்றி படிக்கும்போது ஒரு விஷயத்தை வந்து நான் கவனித்தேன். என்ன அப்படின்னா, இந்த அரிசி வளர்றதுக்கு ஒரு நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து நூற்றி முப்பது நாட்கள் வந்து ஆகுமா. இந்த அரிசி வந்து ரொம்ப ஹைட்டாக வளர்றதுனால ஒரு யானை வந்து அதுக்குள்ளாடி மறைஞ்சு நின்னா கூட வெளியே தெரியாது, அந்த அளவுக்கு ஹைட்டாக இருக்குமா. அப்படிப்பட்ட ஒரு அரிசிக்கு ஏன் வந்து காட்டு யானம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த அரிசியை வந்து சாப்பிட்றவங்களுக்கு இந்த யானையினுடைய கால்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு பலமாக இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த எலும்புகளுக்கு சத்துக்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வேலையை இந்த அரிசி வந்து பண்ணுது. பொதுவாக ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சிருக்கு, லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து சிறந்தது, வயதாவதை வந்து தாமதப்படுத்துது, நிறைய விட்டமின் சி வந்து இந்த அரிசியில் இருக்குது. ஸோ அதனால் இம்யூனிட்டி ரைஸ் பண்ணி நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து உடம்புல வந்து அதிகப்படுத்துது. இந்த அரிசி கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வந்து சாப்பிட மறக்காதீங்க. ஏன்னா வந்து எனர்ஜியை வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அரிசியாக இருக்கிறதுனால மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி.